நான் அடைஞ்சதை நீங்களும் அடைந்து கொள்ளலாம் என்று சொல்லி என்ன பண்றாரு, அந்த நிலைக்கு நீங்களும் வாங்க. விரைந்து விரைந்து படிகடந்தே மேற்பால் அமுதம் முயன்றுண்டே கண்களில் நீர் பெருக கருத்தளர்ந்த ஞான மன்றத்து அரசை கண்டு கொண்டே திரைந்து நெகிழ்ந்து தோளுடமும் செழுப்பொன்னாய் திகழ்ந்தேனே அப்படின்னு சொல்ற. ஏன்னா நம்முடைய ஆன்மாவை இந்த இந்திரியங்கள் எல்லாம் கவர்ந்து கொள்வதற்கு எப்படி இருக்குதான், கவர்ந்து திருடி கொண்டு போவதற்கு அதெல்லாம் காத்துட்டு இருக்கான். அதான் ஒருத்தர். அது தவிர என்ன தெரியுங்களா, பற்றுகள் இருக்குல்ல, ஆசைகள் இருக்குல்ல, அந்த ஆசைகள் கூட நம்ம வீழ்த்துவதற்கு கா காரணமாயிடும் அப்படின்னு பெருமான் சொல்லுவாங்க. பற்றுகள் அனைத்தையும் பற்றற விட்டு அருள் அமர பற்றையே பற்றுங்கள் இறைவி இரவீரே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பற்றுகள் எல்லாம் என்ன பண்ணும், நம்மள வந்து படிச்சுக்கோ படிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப ராவணன் பத்து தலை ராவணன் அப்படின்னு சொல்றோம். ஒரு தலை வெட்டினீங்கன்னா இன்னொரு தலை முளைக்கும். ஒரு ஆசையை போயிட்டீங்கன்னா அடுத்த ஆசை இன்னொரு ஆசை வரும். அதனாலதான் இந்த பத்து தலைன்னு போட்டாங்க. ஒருத்தன் ஒவ்வொரு ஆசையா வச்சுக்கிட்டே இருப்பான். இந்த அவரை விதை வந்து விதை போட்டீங்கன்னா முளைக்கும். இந்த ஆசைக்கு அரைச்சு விதை போடுறாங்களா, தானா ஆசை வருது. அந்த ஆசையை வென்றவர்கள் யாராச்சும் இருக்காங்களா? புத்தர் பெருமான் வந்து வெளியே வந்தார். அவரோ பெரிய ராஜ ராஜகுமாரன். அவர் வெளியே வந்து பார்த்த பிறகுதான் உலகத்தோட யதார்த்தத்தை பாக்குற. ஒரு நிமிஷத்துல என்ன பண்றார், எல்லாத்தையும் உதறி போட்டுட்டு வெளியே வர்றார். அடுத்தது பட்டினத்தார், காதற்ற ஊசியும் வாராதுதான் கடை வழிக்கே அப்படிங்கிற ஒரு சொல்லானது அவருக்கு மாற்றம் ஏற்பட்டு எல்லா செல்வத்தையும் துறந்து வெளியே வர்றார். அவர் நினைச்சிருந்தா எப்படி இருக்கலாம். அப்புறமா அவர் ஒரு என்ன பண்றார், ஒரு குப்பை மேட்ல போய் படுத்திருக்கார். எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டார். ஒரு குப்பை மேட்ல போய் படுத்துட்டு கால் ஆட்டிட்டு அப்படியே படுத்திருக்கார். அவரை பாக்கிறதுக்கு ராஜா வர்றார். வந்தோடனே, என்ன சாமி அவ்வளவு பெரிய செல்வந்தர், நீங்க என்ன குப்பை மேட்ல படுத்திருக்கீங்களே, இதெல்லாம் அழகா இருக்கா அப்படின்னு கேக்குறார். அதனாலதான், அதாவது அதை நான் விட்டு வந்ததுனாலதான் நீ என்னை பார்க்க வந்திருக்கிறாய், இல்லைன்னா நான் உன்னை பார்க்க வந்திருக்கணும். ராஜாவை போய் அரண்மனையில இருந்து பார்க்க வந்திருக்கணும். ஆனா இப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு வந்ததுனாலதான் நீ என்ன பாக்கிறதுக்கு வந்திருக்க, இவன் எல்லாத்தையும் விட்டுட்டானே அப்படின்னு பாக்குறதுக்கு வந்திருக்க. அதே போல புரந்தரதாசர் இவ்வளவு பெரிய செல்வந்தர், அவரே என்ன பண்றார், எல்லா செல்வங்களையும் விட்டுட்டு அவரும் வெளியே வர, இந்த பற்றுகள் எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு வர. அது தவிர இந்த பற்றுகள் எல்லாம் நம்ம விட்டுட்டோம்னா எத்தனை பற்று ஐயா நிறைய தடவை சொல்லியிருக்கார். பந்த பற்று, பந்தங்களினாலே பற்று, அதாவது சுற்றங்களினால பற்று, அதன் மேல வச்சுக்கிட்டு நம்ம எவ்வளவு பேர் கடைசியில என்ன ஆகுது, பூவும் தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உற்ற துணை அன்றே. ஊரும் சதமல்ல, பேரும் சதமல்ல, பெண்ணி சதமல்ல, செல்வம் சதமல்ல, கச்சி ஏகம்பனே நீ தாழ் ஒன்றே சரண் சொன்னார் பட்டினத்தார். அந்த மாதிரி எல்லாம் இறைவன் தான், அவன் தான் சதமா இருக்கான். ஏன்னா அவன் தான் துணையா இருக்கான். அப்படி இருக்கும்போது நம்ம எவ்வளவு விழிப்பா இருக்கணும். இப்ப இந்த உடம்பை நம்ம காப்பாத்தணும்னு சொன்னா பெருமான் சொல்ற அந்த நிலையில நம்ம சாப்பிடணும், மனசால தனித்திருக்கணும். அடுத்தது வந்து தவம் பண்ணணும். தவம் வேணான்னு சொல்லுவாங்க, ஆனா தவம் பண்ணணும். தவம் பண்ணாதான் அந்த உடம்பானது வேதிக்கப்பட்டு மாற்றம் அடையும். இப்ப குயவர் என்ன பண்ணுவார், ஒரு பானை பண்ணுவார், களிமண்ணால உருவ பானையை பண்ணிடுவார். கடைசியில அதை என்ன பண்ணுவாரு, சுடுவார். அதை சுட்ட பிறகுதான் அது நல்லா ஸ்ட்ராங்கா நிற்கும். அந்த களிமண்ண வெறுமன பச்சை மண்ணுல அந்த பானையை வச்சு அது எங்கேயாச்சும் கரைஞ்சுதான் போகுமே தவிர திடமா இருக்காது. அது போல இந்த உடம்பு வந்து வேதிக்கப்படணும். அப்படி வேதிக்கப்பட்டால்தான் நம்ம உடம்பானது உஷ்ணமாயி உஷ்ணமாயி நம்ம சாப்பிடுற உணவுனால அது நம்ம இப்ப இருக்கிற உஷ்ணம் என்னன்னா நம்ம சாப்பிடுற உணவுனால. ஆனா தவத்தினால செய்கின்ற உணவு எப்படின்னா அப்ப பசிக்காது. தியானமயமானால் பொசிப்பு மாறும். தியானம் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து பசியே இருக்கவே இருக்காது, பசியை வெல்ல முடியும். அப்ப பெருமான் வந்து தியானம் பண்ணி அந்த அமிர்தத்தை சாப்பிடுறாங்க. அந்த அமிர்தத்தை எப்பயாச்சும் ஒரு தடவை தான் சக்கரை கலந்த வெந்நீரை சாப்பிடுவார். அவர் ஒரு பாடல சொல்வார், பெற்ற தாய்க்கு முகவாட்டத்திற்கஞ்சு பேருணவு உண்டனர். அதாவது அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய புள்ள சாப்பிடலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாராம், ஆஹ் சாப்பிட வைப்பாராம். அப்ப அவருடைய முகவாட்டத்துக்காக கொஞ்சம் சாப்பிடுவாராம். அடுத்தது அவர் மேல அன்பர், நேயர், உறவினர் இவங்கெல்லாம் இருக்காங்க பாருங்க, என்ன சாமி ஒண்ணுமே சாப்பிட மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ரொம்ப உரிமையா கேட்கின்ற போது ஒரு புடி எடுத்து சாப்பிடுவாராம். அடுத்தது யாராச்சும் விருந்துக்கு போகும்போது கூப்பிடுவாங்களாம். ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு இடத்துக்கு போனார்னா இந்த உடம்புனால என்ன வருமோ ஏது வருமோ தெரியலையே, இந்த உணவை நான் சாப்பிட்டுட்டேன்னு பயப்படுவார். நமக்கு எந்த பயமுமே கிடையாது. போவோம், நல்லா விருந்து சாப்பிட்டு வரோம், அதனால என்ன வருது யோசிக்கிறதே கிடையாது. பெருமான் அதெல்லாம் யோசிக்கிறார். அடுத்தது விழித்திரு, இப்ப தனித்திருக்கு மனசால தனிக்கணும், தவம் பண்ணணும், அப்பதான் உடம்பு வேதிக்கப்படும். அடுத்தது விழித்திரு அப்படின்னு சொன்னா எப்படி தூங்காம விழிச்சுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு கேள்வி கேட்கலாம். அதாவது தூக்கம் வந்து அத தூக்கத்தை விடணும். அதாவது ஒருவன் ஒரு மணி நேரம் தூங்க பழகுவான் ஆனால் அவன் ஆயிரம் வருடம் வரை ஜீவித்திருப்பான் அப்படின்னு உரைநடை பகுதியில சொல்றாங்க. அப்ப பெருமானும் இந்த தூக்கத்தை வெல்றதுக்கு படாத பாடுபட்டிருக்காங்க.
பகல் இரவு பார்க்காம அவருக்கு ரொம்ப தூக்கம் வருமா. தூக்கம் வந்தோடனே தூங்கிடுவாராம். தூங்கின பிறகு ஐயோ இந்த சிவசிவே இந்த தூக்கம் என்னைக்கு தொலையுமோ எனக்கு தெரியலையே என்னன்னு ரொம்ப வருத்தப்படுவார். தூங்குறதோடு மட்டும் கிடையாது, கனவு வேற வந்து தொலைக்குமா அவருக்கு. அந்த தூக்கத்தோட கனவும் வந்து தொலைச்சோன்னே ஐயோ இந்த தூக்கமும் இந்த கனவும் என்ன அந்த படாத பாடுபடுது, நான் அந்த தூக்கத்தெல்லாம் நான் எப்ப ஒழிப்பேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாராம். அப்படிப்பட்டவர் என்ன பண்றாருன்னு சொன்னா, தியானம் பண்ணாதான் தூக்கமும் குறையும். தியானம் பண்றவங்களுக்கு தூக்கமும் கம்மியாகும், பசி கம்மியாகும். அப்பதான் பின்னாடி பாடுற தூக்கம் தொலைந்தது சூரியன் தோன்றினன் ஏக்கம் தவிந்தேன் என்றும் தீப்பர அப்படின்னு பெருமான் சொல்றாங்க. தூக்கம் தொலைஞ்சு போச்சு, எல்லாம் என்னுடைய ஏக்கமெல்லாம் போச்சு, எனக்கு அச்சம் இடர் பயம் துக்கம் எல்லாமே போச்சு, வினை போச்சு, மாயை போச்சு, எல்லாமே போச்சு. என்னுடைய விடிந்தது பேர் ஆணவம், இருளானது ஒழிந்து விட்டது, மாயை ஒழிந்தது, மாமாயை இழிந்தது, என்னுடைய எனக்கு மெய் ஆக்கமும் ஊக்கமும் மெய் இன்பமும் என்னை விட்டு ஏக்கமெல்லாம் போச்சு, எனக்கு என்னை வந்து மெய் இன்ப ஊக்கம் வந்து சேர்ந்தது, ஆக்கம் சேர்ந்தது, அறிவு சேர்ந்தது, அருள் சேர்ந்தது அப்படின்னு சொல்றார். இந்த பசித்திருந்து தனித்திருந்து விழித்திருந்து இந்த மாதிரிலாம் பெருமான் பாடுபடுறாங்க. அப்ப அவருக்கு இப்ப தியானம் பண்ணணும்னா ஒரு குரு கிடைக்கும். அப்ப இந்த குரு கிடைச்சாதான் அவர் மூலமா நம்ம அந்த தியானத்துக்கு போறோம். பெருமான் பாடுறார், அவர் எந்த குருவும் இல்ல, பெருமான் இறைவன் ஒருவன் தான் குரு. அதான் பெருமான் சொல்றாங்க, ஞானமணி பொதுநடம் செய் திருவழி கண்டிடவே நடக்கின்றேன் அந்தோ முன்னடைந்த வழியறியேன். வழியில ஊனமிகும் ஆணவமா பாவி எதிர்படுமோ, உடமையெல்லாம் பறித்திடுமோ, நடை வலிந்து போமோ, ஈனமும் அகங்கார குடி குறுக்கே வருமோ, இச்சை என்னும் ராக்கதவை என்னை பிடித்துக் கொள்ளுமோ, ஆனமல தடை நீக்க அருளுரு தானுருமோ, ஐய திருவுளம் எதுவோ ஏதும் அறிந்திலனே. ஐயா, எனக்கு யாராச்சும் இறைவனுடைய திருவடியை நான் பார்க்க போறேன், ஆனா வழியில வந்து ஆணவம் எதிர்படுமா, இல்ல என்ன தெரியுமா, அதனால என்னோட உடமையெல்லாம் பறிச்சுட்டு போயிடுமா, அதனால என்னோட நடை நான் மெலிஞ்சு போகுமா, வழியில அகங்காரம் வந்துருமா, இல்ல ஆசை வந்துருமா, எதுவுமே எனக்கு தெரியலையே, உன்னுடைய இந்த மலைகள்லாம் எப்ப தீரும்னு தெரியலையே, உன்னுடைய திருவுளம் எனக்கு எப்படின்னு தெரியலையேன்னு விழிச்சிருக்க, விழித்து கொண்டே இருக்கிறார், விழிப்பு நிலையில இருக்க.
அடுத்தது இன்னொரு பாடல்ல சொல்வார், நான் பொதுல இறைவனை தேடி போறேன், எனக்கு வழி கிடைக்கல. அப்ப அவர் போற வழியில எனக்கு நாட்டு வழி கிடைக்குமா, காட்டு வழி கிடைக்குமா, கால் இளைப்பு வருமா, இல்ல காணுமா, இல்ல களிப்பு எனும் பல மேட்டுக்கு கொண்டு போய் விடுமா, இல்ல பழத்துல கீழே தள்ளி விடுமா, விவேகம் என்ற துணை வருமா, விவேகம் துணை வருமா, இல்ல வேடர் பயம் வருமா, இல்ல இறைவனுடைய திருவடி எனக்கு கிடைக்குமா, எனக்கு தெரியலையே இறைவா அப்படின்னு சொல்லுவார். பாருங்க, அவ்வளவு விழிப்பா இருந்திருக்காரு, அவ்வளவு தன் மனசால் தனிச்சிருக்காரு, அப்படி பையன் பசியோட காத்துட்டு இருக்காரு. அப்ப அப்படியே என்ன பண்றாராம், அப்படியே உலகியலை மறந்து அருளையலை உண்ணி உண்ணி அப்படியே கண் அயர்றார். அப்ப இறைவன் வரானா, வந்து எழுப்பி நல் யோகம் ஞானம் இன்றி நலிதல் அழகோ எழுக, நீ உன்னுடைய எண்ணம் பாலிக்க எல்லாம் உனக்கு நிறைவேறும் என்று சொல்லி அவரை எழுப்புறார். எழுப்பி என்ன பண்றாராம், நீ போய் தூய மங்கள கோலம் புனைக, தூய நீர் ஆடுக அப்படின்னு சொல்லி உனக்கு இன்னும் ரெண்டரை கடிகையில உனக்கு அருள் ஒளி திருவை நான் மனம் புரிய வைக்க போகிறேன், நீ எழுந்திரி, கவலைப்படாத, உனக்கு எல்லாம் செயல்படும்னு சொல்லி அவரை எழுப்புறார். இவரும் என்ன பண்றாராம், இவரும் பெருமான் இறைவன் சொன்னது போல காமமும் பகைவனும் கோபவன் கொடியனும் கனலோக முழுமூடனும் கொடுமோக வீணனும் கொடுமதம் எனும் கண்கட்ட ஆங்காரியும் ஏமமர் ஆச்சரிய விடலனும் கொலையென்று இயம்பு பாதகனுமாம் இவர்களும் இவர்களுக்கு உறவான பேர்களும் என்னை பற்றிடாமல் அருளுவாய் என்று சொல்லி இறைவனிடம் வேண்டி எல்லா உட்பகைவனாக இருக்கக்கூடிய எல்லா பகைவர்களையும் வென்று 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 அந்த மங்கள கோலம் புனைந்து இறைவன் என்ன பண்றாராம், இப்ப அவருக்கு என்ன சொல்றாராம், ஐயமில்லாதவர்கள், ஐயமுற்றவர்கள், பொருத்தம் இல்லாதவர்கள், தம்மை அறியாதவர்கள், இவர்களெல்லாம் பெருமானை பார்த்து கொண்டிருக்க இறைவன் பெருமான் கிட்ட வந்து அவரை அருகணைத்து தன்னுடன் சாத்தி கொண்டு நீ மெய்யகத்தை என்னை வைத்து விழித்திருக்கின்றாய் என்று சொல்லி அவரை வந்து என்ன இவர் பிடிச்சுக்கிட்டாராம். அவர் பெருமான அருகணைச்சுக்கிட்ட இவர் பெருமை இறைவனுடைய மடியை பிடிச்சுக்கிட்டார், திருவடியை சிக்கனை பிடித்து கொண்டார். இறைவன் மெல்ல தூக்குறான், நீ கவலைப்படாதன்னு சொல்லி கங்கணத்தை கட்டி உனக்கு எல்லாமே நான் தரேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் கொடுக்குறான். எப்படி இருக்கு பாருங்க. பசித்திருந்தார், தனித்திருந்தார், அடுத்தது விழித்திருந்தார். அப்ப இந்த நிலையை கொடுக்கிறார். கடைசியில என்ன நிலையை கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா சத்தியவான். அவருக்கு ஒரு உறுதி வேணும்ல, யாராச்சும் உறுதி சொன்னாதானே நம்ம நம்புவோம், எதுக்குமே நம்ப மாட்டோம்ல.
சத்தியவான் வார்த்தை இது தான் உரைத்தேன் கண்டார். சந்தேகம் இனி இல்லை சந்தோடம் உருவாய். இத்தினமே அருட்ஜோதி எய்துகின்ற தினமா. இனி வரும் தினங்கள் எல்லாம் இன்பமுறும் தினங்கள். செத்தவர்களெல்லாம் உலகில் திரிந்து மகிழ்ந்திருப்பார். நீ சொன்ன சொல் அத்தனையும் பலிக்கும். உன்னுடைய திருவருள் செங்கோல் எங்கும் செல்லுகின்றதாமே சொல்லி என்ன பண்றார்? பெருமானுக்கு ஒரு சத்திய வார்த்தையை கொடுக்கிறார். நீ சொன்ன சொல் அத்தனையும் பலிக்கும். உன்னுடைய திருவருள் தங்கோல் அளவு தந்தரு ஜோதி செங்கோல் செலுத்தன செப்பிய தந்தையே. தன்னுடைய உருவை கொடுக்கிற, தன் வடிவை கொடுக்கிற, தன் பொருளை கொடுக்கிறார், தன் தத்துவத்தை கொடுக்கிறார், ஆஹ் எல்லா சித்தை கொடுக்கிறார், எல்லாத்தையும் மணிமகுடம் சூட்டுவிக்கிறார், கங்கணம் அணிவிக்கிறார். இப்படி எல்லாவற்றையும் சொல்லி கொடுத்து கொடுத்து இவர் வந்து இறைவனையே நினைத்து கொண்டிருந்ததனால் புறத்திலே எல்லாருக்கும் ஜீவ காரணத்தை செய்து கொண்டு அகத்திலே விழிப்பு நிலையுடனும் பசித்திருந்து தனித்திருந்து விழித்திருந்து இறைவனையே நினைத்துக் கொண்டிருந்ததனால் இறைவன் என்ன பண்றான்? இவருக்கு எல்லா நிலையும் தருகிறான். எல்லா உலகமும் என் உயிர் ஆயின, என் வசம் ஆயின, எல்லா உயிர்களும் என் உயிர் ஆயின, எல்லா போகமும் என் போகம் ஆயின, எல்லா இன்பமும் என் இன்பம் ஆயின, எல்லா வித்தையும் என் வித்தையாயின, எல்லா ஞானமும் என் ஞானம் ஆயின, எல்லாம் வல்ல சித்தம்பலத்து என்னப்ப என் உள்ளத்தில் இருந்ததனால. இறைவன் எங்க இருக்கான்னு இப்ப எல்லாரும் என்ன சொல்லலாம்? பெருமான் கிட்ட இருக்கான். இறைவா நினதருளால் நீ உன்னை கண்டு கொண்டேன், பிறகு நான் என்னை கண்டு கொண்டேன், இருவரும் ஒன்றாக இருப்பதை கண்டு அதிசயத்தேன், அதிசயத்தை ஒழிக்கக்கூடிய உளவறியேன் பெருமான் சொல்றாங்க. அந்த நிலையெல்லாம் எப்படி பெருமானுக்கு கிடைச்சதுன்னு சொன்னா இந்த மூன்று நிலையினால எதனாலும், அதாவது பா பசித்திரு அப்படின்னு சொல்லும்போது பா முதல் எழுத்து, தனித்திரு அப்படின்னு சொல்லும்போது தா, அடுத்தது விழித்திரு அப்படின்னு சொல்லும்போது தி வி வருது. அப்ப பதவிங்கிற ஒரு நிலை வருது. என்ன பதவி? மத்த சைவத்தெல்லாம் போடுற மாதிரி சிவலோக பதவியா வைகுண்ட பதவியா? இல்ல, பெருமான் சொல்ற பதவியே வேற. எதனாலும் எக்காலத்தும் தடைப்படாத ஒப்பற்ற பேரின்ப பெருவாழ்வு தான்ங்கிற பதவி கிடைக்கும். என்றைக்கும் இருக்கக்கூடிய, என்றைக்கும் நித்தியமாக இருக்கக்கூடிய, ஊழிதோறு ஊழி உழவாமை நல்கக்கூடிய அந்த பதவியை பெருமான் இறைவனுக்கு இறைவன் வந்து பெருமானுக்கு வழங்கினார். நாமும் அதை தொடர்ந்து கடைபிடித்தோம் என்று சொன்னால் பெருமான் எய்திய நிலையை நாமும் அடையலாம். நமக்கு நம்பிக்கை தான் வேணும். அதான் பெருமான் சொல்வாங்க, என் ஒருவனால் அநேக பேருக்கு நன்மை உண்டாகும், நீங்கள் என்னை நம்பி இருங்கள், எதிரற்ற சுகத்தில் இருப்பீர்கள்னு பெருமான் சத்திய வாக்கு கொடுத்திருக்காங்க. அந்த நிலையில நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னா நாமும் அந்த நிலை. ஏன்னு சொன்னா அவர் வந்து பசித்திருந்து தனித்திருந்து விழித்திருந்து இறைவனோட அருளை பெறணும்னு பண்றார். இறைவனும் வரார், இறைவன் காட்சி கொடுக்கிறார். அப்ப வந்து இவர் திடீர்னு அழ ஆரம்பிக்கிறாராம்.
நீ என்ன கேட்ட? அருளை கேட்ட, அமுதத்தை கேட்ட, எல்லாம் நானும் உனக்கு கொடுத்துட்டேன். இப்ப நீ ஏன் அழற அப்படின்னு கேட்கும்போது, நான் மட்டும் பெற்றால் போதுமா, இந்த உலகத்து மக்கள் எல்லாம் பெற வேண்டாமா, அந்த காலத்தை வீண் காலமாக போக்கிக் கொண்டிருக்கின்றதே என்று பெருமான் வருத்தப்பட, நீ கவலைப்படாத, அவங்களும் பக்கம் வரும்போது மாறுவாங்கன்னு சொல்லி இறைவன் அவரை சமாதானப்படுத்துகிறார். ஏன்னா பாதி இரவில் எழுந்தருளி இப்பாவியினை எழுப்பி அருட்ஜோதி அளித்து என் உள்ளகத்தை சூழ்ந்து கலந்து துளங்குகின்றார். நீதி நடன்சை பேரின்ப நிதி நீதி நடன்சை நான் பெற்ற நெடும்பேற்றை ஓதி முடியாது என் போல் உலகம் பெறுதல் வேண்டுவனே. ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன், யான் அடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே என்று சொல்லி அவர் அடைஞ்ச அந்த பேரின்ப பெருவாழ்வை நாமும் அடைவதற்கு பெருமான் வந்து இன்னும் ஏங்கிட்டு இருக்காங்க. அந்த நிலை இன்று வருமோ, நாளைக்கே வருமோ, அல்லது மற்ற இன்று வருமோ, அரியே என்கோவை துன்று மர வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் சொல்லியிருக்காங்க. அந்த நிலை இன்னைக்கும் வரலாம், நாளைக்கும் வரலாம். முயன்றால் விருப்ப முயற்சி, தீவிர முயற்சி, அதிதீவிர முயற்சி இருந்தால் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான வாய்ப்பை பசித்திரு தனித்திரு விழித்திருன்னு என் அறிவுக்கு எட்டிய வரை உங்களுக்கு எடுத்து சொன்னேன். அதாவது ஒருத்த வந்து நான் சொன்ன கதை தான். ஒரு ஞானி ஒருத்தர் இருந்தார். அந்த ஞானி வந்து ஞானிகிட்ட போய் ஒருத்தன் விதாண்டாவாதம் பண்ணுவான். அவர் என்ன பண்ணா, அந்த ஞானியை சோதிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கையில ஒரு பட்டாம்பூச்சி எடுத்துக்கிட்டு போறான். போயிட்டு அந்த ஞானிகிட்ட கேக்குறான், இப்ப என் கையில இருக்கிற பட்டாம்பூச்சி உயிரோட இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டான். அப்ப அந்த ஞானி நினைக்கிறார், கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசனை பண்றாரு. அதாவது உயிரோட இருக்கு அப்படின்னு சொன்னா இவன் சாகடிச்சிருவான், உயிரோட இல்ல சொன்னா பறக்க விட்டுருவான். அப்ப இவன் விதண்டாவாதம் முடிச்சவன், அதனால இவன் சொல்றாரு, இப்ப ஞானி சொல்றாரு, அது உயிரோட இருக்கிறதும் இல்லாத உன்னோட கையில தான் இருக்குன்னு சொன்னார். அது போல நமக்கு மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டும் என்பது நம் கையில் இருக்கிறது. ஏன்னா பெருமான் அடைஞ்ச அந்த நிலையை நாமும் அடையணும்னு விருப்பப்பட்டா எல்லாமே செயல்கூடும். முயற்சியோடு இருந்தால் எல்லாம் செயற்கூடும். என்னானை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தாளை ஏத்தினோம் என்று சொன்னால் எல்லாம் செயற்கூடும் என்று சொல்லி இந்த அருமையான ஒரு வாய்ப்பை நமக்கு தந்த வள்ளலார் தொண்டு நிறுவனத்தின் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். வந்தனம், வணக்கம்.
அண்ணி ரொம்ப அழகா பேசினாங்க. பசித்திரு தனித்திரு விழித்திரு அப்படின்னு. பசித்திரு அப்படிங்கிறதுக்கு அவர் சொன்னாங்க, ஆஹ் இறைவனை நாடணும், பசிக்க இறைவனைத்தான் நினைச்சிட்டு இருக்கணும், பசிக்க அந்த பசிதான் இருக்கணும், வயிற்று பசி இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி உடம்புல வந்து ஆஹ் புறத்தே சொல்லும் போது சளி குற்றம், ஆஹ் மல குற்றம், இதெல்லாம் இருக்கக்கூடாது, இதெல்லாம் இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
மலக்குற்றம்.
எப்படி உணவு சாப்பிடணும், எப்பவுமே ஆஹ் சூடா, அதாவது வெது வெதுன்னு இருக்கிற உணவை தான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அது தனித்திரு அப்படிங்கிறதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, எப்பவுமே தூங்கும் போதா இருக்கட்டும் எழும்போதாக இருக்கட்டும் இறைவனையே நினைச்சிட்டு இருக்கணும். அப்பதான் அதோட நம்ம தவம் செய்யணும், தனிமையா இருந்து தவம் பண்ணுனா இறைவனுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. இறைவனை எப்பொழுது பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆவலோட இருக்கணும், அப்பதான் நம்ம இறைவன் அடைய முடியும் அப்படிங்கறது சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ மனத்தை பத்தி சொன்னாங்க. மனம் வந்து குரங்கு போனது, குரங்கு போல உள்ளது, அது எப்படி ஆட்டுவிக்கும் அப்படிங்கறதெல்லாம் மிக அழகா எடுத்து சொன்னாங்க. அடுத்தது வந்து விழித்திரு அப்படிங்கிறதுக்கு சொல்லால செயலால எல்லாத்துலயுமே இறைவனை நினைச்சிட்டு இருக்கணும், எந்த தீங்கான எண்ணமும் நினைக்க கூடாது. அப்ப வந்து நம்ம விழித்திருந்தா இறைவன் அடையலாம் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க.
இந்த சாருல
அதுக்காக வந்து சாதுக்கள் புத்தர், பட்டினத்தார், புரந்தர் தாசன் இவங்க எல்லாம் எப்படி இருந்தாங்க, தன்னுடைய செல்வத்தை எல்லாம் விட்டுட்டு வந்து இறைவன் அடையணுங்கிறதுக்காக தவம் பண்ணி இறைவன் அடைந்தாங்க அப்படின்னு மிக அழகாக ஒரு மணி நேரமா ரொம்ப அழகாக பேசினாங்க. என்னை திடீர்னு பேச வச்சாங்க. என்ன எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன். நன்றி, வணக்கம்.
இந்த சாருலக வாதனைகள்லாம் டிவி இருக்கு, வண்ண வண்ணத்திரை, சின்னத்திரை, அடுத்தது அலைபேசி, இதெல்லாம் கூட நம்மள வீழ்த்தத்துக்கு காத்துட்டு ரெடியா இருக்கு.
எல்லாம் இருக்கு.
இதெல்லாம் நம்ம விழிப்பா இருக்கணும். அதான்.
இன்பால் உலகங்கள் யாவும் விளங்கின, துன்பால் இருந்தவர் துன்பற்று தோன்றினர், அன்பால் அடியவர் ஆடினர் பாடினர், என்பால் அருட்பெரும் ஜோதியார் எய்தவே. மலங்களின் உலகவர் வானவர் ஆயினர், பலம்பெரு சுத்த சன்மார்க்கம் சிறந்தது, பலம்பெரும் மனிதர்கள் பண்புலராயினர், நலம் பெறும் அருட்பெரும் ஜோதியார் நன்னவே. அண்டமும் அகிலமும் மருகர சாட்சியை கொண்டன ஓங்கின குறையெல்லாம் தீர்ந்தன, பண்டங்கள் பழித்தன பரிந்தன உள்ளத்தில் என்றது அருட்பெரும் ஜோதியார் எய்தவே. குணங்கள் சிறந்தன குற்றங்கள் அற்றன, மனங்கள் விளங்கின வாழ்வுகள் ஓங்கின, பிணங்கள் எல்லாம் உயிர் பெற்றெழுந்து ஓங்கின, இறங்க அருட்பெரும் ஜோதியார் எய்தவே. பக்தர்கள் பாடினர் பணித்து நின்றாடினர், முத்தர்கள் மெய்ப்பொருள் முன்னி மகிழ்ந்தனர், சித்தர்கள் ஆனந்த தெள்ளமுதுண்டனர், சுத்த அருட்பெரும் ஜோதியார் தோன்றவே. இரு பெரும் மலம் முழுதும் தவிர்க்கின்றன, மறுபெரும் கண்மமும் மாயும் நீங்கின, பெருப்பெரும் சித்திகள் சேர்ந்தன உள்ளத்து அருட்பெருஞ்சோதி நன்கு கலந்தவே. அருட்பெருஞ்சோதி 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 அருட்சிவனேசார் அருட்பெருநிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெருஞ்சோதி ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி இகலினை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெருஞ்சோதி உரைமனம் கடந்த ஒரு பெரு அரசு தோங்கும் அருட்பெருஞ்ஜோதி ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆற்றல் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்ஜோதி ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெருஞ்ஜோதி வேதாகமங்களில் விளைவுகளுக்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெருஞ்ஜோதி எச்சபை ஒருவன இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்கொள்ளும் அருட்பெருஞ்ஜோதி ஈன்றனற்றாயினும் இனிய பெருந்தயவு ஆண்ட சிற்றபையில் அருட்பெருஞ்ஜோதி சாதியும் மதமும் சமயமும் காணா ஆதி அனாதியாம் அருட்பெருஞ்ஜோதி என்னையும் பணிகொண்டு இரவாக அழைத்து அன்னையை புகழ்ந்த அருட்பெருஞ்ஜோதி எப்பொருள் மெய்ப்பொருள் என்பதை என்றோ அப்பொருளாகிய அருட்பெருஞ்ஜோதி இன்பொருள் சித்திகள் எல்லாம் புரிக என்று அன்புடன் எனக்கு அருள் அருட்பெருஞ்ஜோதி எங்கெங்கிருந்து உயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்த அருள் அருட்பெருஞ்ஜோதி சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்ஜோதி வாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்திலே ஆய்வெழுந்து உரைத்த அருட்பெருஞ்ஜோதி எல்லாம் பெருக என்று அச்சம் தவிர்த்த என் அருட்பெருஞ்ஜோதி முக்தி என்பது நிலை முன்னூறு சாதனம் அத்தகு என்ற என் அருட்பெருஞ்ஜோதி சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் அசேல் என்ற என் அருட்பெருஞ்ஜோதி எங்கே உலகில் யாதொன்று பற்றியும் அங்கே எங்கள் அருட்பெருஞ்ஜோதி எச்சோதனைகளும் எட்டாவது எனக்கே அச்சோ எங்கள் அருட்பெருஞ்ஜோதி வெறுமன மாயை வினை இருள் நீக்கி உள் அருள ஏற்றிய அருட்பெருஞ்ஜோதி சிருஷ்டி தலைவரை சிருஷ்டி அண்டங்களை அருட்திறம் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி காவல் தலைவரை காவல் அண்டங்களை ஆவலை அமைத்த அருட்பெருஞ்ஜோதி அழித்து தலைவரை அவர் அண்டங்களை அழித்தர அமைத்த அருட்பெருஞ்ஜோதி வித்தியல் ஒன்றாய் விளைவியல் பலவா அத்தகை அமைத்த அருட்பெருஞ்ஜோதி தாய் கருப்பையிலும் தங்கிய உயிர்களை ஆய்வுடன் காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி உடலுக்கு பிணியால் உயிர்கள் கெடாவகை அழகுற காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி சிசு முதல் பருவ செயல்களின் உயிர்களை அசைவர காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி உயிரும் உடலையும் உடலும் உயிரை அயர்வர காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி வான்நீர் சக்தியால் மழை பொழிவித்து உயிர் ஆனர காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி விச்சையை இச்சையை விளைவித்து உயிர்களை அச்சர காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி எத்தகைய உயிர் எண்ணின உயிருக்கு அத்தகை அளித்தருள் அருட்பெருஞ்ஜோதி காம புடை உயிர் கண்புடலாவை ஆமர அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி ஒன்றில் ஒன்றர ஒன்றில் ஒன்றில ஒன்றர ஒன்றிய ஒன்றெனும் ஒன்றே விடுவதெல்லாம் விதிநெறி விளங்க ஆடல் செய்தருளும் அருட்பெரும் பொருளே எங்கே கருணை இயற்கை உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் சிவமே யாரே எண்ணினும் இரண்டு நின்றார்க்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிவமே கொல்லானேயே குருவருள் நெய்யன பல்கா எனக்கு பதம் தமிழ் சிவமே. அருள்நெறி ஒன்றே தெருநெறி மற்றெல்லாம் இருள்நெறி என எனக்கு இயம்பிய சிவமே. சுத்த சன்மார்க்க சுகநிலை நெறியினை சத்தியனாகிய தனி சிவபதியே இனி பிறவாதே எனக்கு அளித்து அருளிய தனி பெரும் தலைமை தந்தையே தந்தையே எங்கும் தீமையும் என தொடராகவே தங்களும் பகலும் தீமை காவல் துணையே உலர்பிணி அனைத்தையும் உயிர்பிணி அனைத்தையும் அழகர தவிர்த்த சிவம் அரும்பே என்னுள்ளே அரும்பி என்னுள்ளே மலர்ந்து என்னுள்ளே உயிர்த்த என்னுள்ளே அன்பே தூய்மையால் எனது துஷரா நீக்கி நல் வாய்மையால் கருணை மழைப்பொழி மழையை உருவொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட திருவொளி காட்டிய மெய்யருட்கடலே சபையன உலகென தானமன் எனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி சித்திகள் அனைத்தையும் தெய்வித்து எனக்கே சத்திய நிலைகளை தயவினில் தந்தனை உலகில் உயிர்களுக்கு குருவிடையெல்லாம் விலகியே அடைந்து விளக்குக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமனாக ஓங்குக என்றனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருக்கில் ஆற்றலில் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி பாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீடு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீரு காதலி வாதி ஞான போதனி வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. தவத்திரு கன்னியப்ப சுவாமிகளின் திருவடிகளே சரணம் சரணம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளே.
சரணம் சரணம்.
சரணம்.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி.